ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சுரக்காய் கோஃப்தா கிரேவி, மீல் மேக்கர் சுக்கா, இந்த ரெண்டு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். சுரக்காய் கோஃப்தா கிரேவிக்கு ஒரு சுரக்காய் எடுத்து ஃபுல்லாக தோல்லாம் சீவிட்டு நம்ம கேரட்லாம் துருவோம்ல, அதை துருவல் வச்சு நல்லா துருவிக்கோங்க. நல்லா இது அது வந்து நல்லா துருவி நல்லா புழிஞ்சி நம்ம எடுக்கணும். அதனால தான் துருவ போகிறோம். புழிஞ்சி அதில் தன்மை உருண்டெல்லாம் உருட்டுற டைமில் தண்ணி இருக்கக்கூடாது. அதனால் நல்லா புழிஞ்சி தண்ணியை தனியாக வச்சுக்கோங்க. சுரக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி புழிஞ்சி தனியாக எடுத்துக்கோங்க. புழிஞ்சி வச்ச சுரக்காயில் தண்ணி வந்து நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். புழிஞ்சி வச்ச சுரக்காயில் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு, பாதி வெங்காயம் பாதி போட்டுவோம், ரொம்ப வேண்டாம், பாதி போதும் வெங்காயம். அப்புறமா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணு க்ரஷ் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. அப்புறமா இதில் உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து கடலை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு இல்லாட்டி பொரிக்கடலை கூட நீங்கள் அரைச்சி அந்த பவுடர் கூட உள்ளே போட்டு நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு போடணும். நம்மளுக்கு அந்த மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு இது மாதிரி நல்லா கையை வச்சு எல்லாம் பிசைஞ்சிக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா உருண்டை ஒரு மளுக்கு வந்து மாவுலாம் கரெக்டாக இருந்தால் தான் உருண்டை உதிராமல் வரும். அதனால் மாவு நல்லா போட்டுக்கோங்க. அப்புறமா கடாயில் ஆயில் ஊற்றி வெங்காயம் போட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் மூணு க்ரஷ் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. நம்ம உருண்டைக்கு பாதி போட்டிருக்கிறோம், இதில் பாதி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியும் அதையும் கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவுக்கு நம்ம சுரக்காய் வச்சுருக்கோம்ல, தண்ணி அரை சுரக்காய் பிழிஞ்சு வச்ச தண்ணி, அந்த தண்ணியிலேயே மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி அதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணி தக்காளி வெங்காயம் மசாலாலாம் இருக்குன்னா அதில் இந்த கலவையை உள்ளே ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ருக்க டைமில் நம்ம வச்சுருக்கிறோம்ல உருண்டை, அதை உள்ளே போட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் திக்னஸ் வேணும்னா நம்ம பொரிக்கடலை உருண்டைக்கு போட்டிருக்கோம்ல, அதே பொரிக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதில் உள்ளே ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். போட்டு நல்லா எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்கினா சூப்பரான ஒரு கோஃப்தா கறி தயாரான. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் சுக்கா இதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு வெஜிடேரியனில் ஒரு குழம்பு கோஃப்தா கிரேவிக்கு ஒரு சுக்கா சூப்பராக இருக்கும். அதுக்கு மீல் மேக்கர் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் வெந்நிலேயே நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கொதிக்க வேண்டாம், அதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் போட்டு தண்ணியில் நல்லா புளிஞ்ச தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு சோம்பு தாளித்து ஒரு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தக்காளி வேண்டாம், மசாலா மட்டும் போடுங்க.
கரம் மசாலா பொடி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மசாலா மட்டும் போட்டு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து மீல் மேக்கர் புழிஞ்சு வச்சுருப்போம்னா அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடியும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் கொஞ்சம் உப்பெல்லாம் டேஸ்ட்டு பிடிக்கிறதுக்காக போட்டு வச்சோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் அது அதெல்லாம் அது பச்சையாகவே இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் அப்படி இதை மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வச்சதுக்கப்புறமா அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே மிக்ஸ் பண்ணி அப்படி மூடி வச்சுருங்க. லாஸ்ட்டாக எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக ஒரு டீஸ்பூன் பொரிக்கடலை மாவும் அப்படி தூங்க சூப்பராக சுக்கா தயாராகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Okay, bye, thank you.